சுட்டெரிக்கும் வெயிலிலும் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து கட்சி வேட்பாளர்கள் அனல் பறக்கும் பரப்புரையில் ஈடுபட்டுள்ளனர். திருமங்கலம் அருகே உச்சப்பட்டி, கப்பலூர் பகுதிகளில் விருதுநகர் மக்களவை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாக்கூர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், 100 நாள் வேலை திட்டத்தை பாஜக அரசு சிறிது சிறிதாக கள்ளிப்பால் கொடுத்து கொன்று வருவதாக குற்றம் சாட்டினார். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தவுடன் சுங்கச்சாவடி கட்டணம் முற்றிலும் அகற்றப்படும் என்றும் மாணிக்கம் தாக்கூர் உறுதியளித்தார்.
கம்பலூர் டோல்கேட் பிரச்சனைங்கிறது நம்ம அனைவருக்கும் தெரிஞ்சது. இந்த டோல்கேட்டை மாத்தணும்னு 10 வருஷமா போராடிக்கிட்டு இருக்கோம் நம்மளும். ஆனா அந்த மோடி அரசு ஒரு இன்ச்சு கூட அதை நாட்ட மாட்டேங்குது. இதனுடைய விளைவா நம்ம அனைவருக்கும் பாதிப்பு மிகப்பெரிய அளவில் இருக்கு. கற்பலூர் டோல்கேட்டை மாற்றுவது மட்டுமல்ல, இதை மூடுவதற்கு முழு முயற்சி எடுக்கப்படும் என்பதை மட்டும் உங்களிடம் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
இந்தியா கூட்டணியில் நாகை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் செல்வராஜ் திருவாரூர் மாவட்டம் கோட்டூர் பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருக்கு பொதுமக்கள் தாரை தப்பட்டை முழங்க மலர்களை தூவி உற்சாக வரவேற்பளித்தனர். கரூரில் பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் தீவிர பரப்புரை மேற்கொண்டார். அப்போது கிருஷ்ணராயபுரத்தில் தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைகளை மீறி பிரதமர் மோடியின் முகமூடியை சிறுவர்களுக்கு அணிவித்து தேர்தல் பரப்புரைக்கு அவர்களை பயன்படுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தர்மபுரி தொகுதி அதிமுக வேட்பாளர் மருத்துவர் அசோகன் மேட்டூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் பிரச்சாரம் செய்தார். அப்போது குச்சாண்டியூர் பேருந்து நிலையத்திற்கு சென்று பேருந்துகளில் ஏறி அதிமுகவுக்கு வாக்களிக்குமாறு பயணிகளிடம் கேட்டுக்கொண்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.